வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சூரியன் மற்றும் சனி பகவான் இணைவினால் உருவாகும் கேந்திர யோகம் 2024 5 ராசி மக்கள் நல்லதொரு செழிப்பை அனுபவிப்பார்கள் என்று கிரக நிலைகள் கூறுகின்றன. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. நமது பிரபஞ்ச வாழ்வில் கிரக சேர்க்கை சீரமைப்புகளின் மூலம் உருவாகும் தாக்கத்தில் சாதக பாதக பலன்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். 2025 நெருங்கும் இந்த காலத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க அந்த நிகழ்வு நிகழ இருக்கிறது. இந்த நேரத்தில் சூரியனும் சனி பகவானும் வானமண்டலத்தில் ஒரு தனித்துவமான கேந்திர யோகத்தை உருவாக்குகிறார். இது டிசம்பர் 4 அன்று ராசி அறிகுறியில் சக்தி வாய்ந்த விளைவுகளை உருவாக்கும். இந்த இணைப்பு சில ராசி மக்களுக்கு சவால்களை முன்வைத்தாலும் மற்றவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாத பலனை வழங்குகிறது. இந்த கிரக நிகழ்வின் விவரங்களை நன்கு கணக்கிட்டு பார்த்து இந்த அரிய சேர்க்கை மூலம் எந்த ராசி மக்கள் பலனடைவார்கள் என்பதை பற்றி நாம் பார்ப்போம். சூரியனும் சனியும் 2024 சிறப்பு கேந்திர யோகத்தை உருவாக்குகிறார். இதனால் அதிக பலன் தரும் ராசிகள் என்பது முதலில் ரிஷபம். ரிஷபராசிக்காரர்கள் இந்த சூரியன் சனி பகவான் சீரமைப்பின் கீழ் நல்லதொரு வளர்ச்சி அடைவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். உங்கள் தொழிலில் வேகம் பெறும். மேலும் நிதி ஸ்திரத்தன்மை பின்பற்றப்படும். வணிகத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை காண்பார்கள். அதே சமயம் வேலையில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வும் பதவி உயர்வும் அது சார்ந்த மதிப்புகளை இனாமாக இவர்கள் பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. இவர்களின் தனிப்பட்ட உறவுகளில் நேர்மறையான மாற்றங்களும் அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் அதிகரிக்கும் என்று நம்பலாம். அடுத்து சிம்மம். சிம்மராசிக்கு இந்த கேந்திர ராஜயோகத்தால் சூரியன் அந்த ஆட்சி கிரகமாக இருப்பதால் இந்த யோகம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இந்த இணைப்பு சிம்மராசி மக்களின் தலைமைத்துவ திறன்களை மேம்படுத்தும் மற்றும் இவர்களின் தொழில்முறை வெற்றிக்கான வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். பொருளாதார நிதி ரீதியாக சிம்மராசி மக்கள் எதிர்பாராத லாபங்களை இந்த நேரத்தில் அறுவடை செய்யலாம் மற்றும் இவர்கள் தங்கள் இயல்பான கவர்ச்சி புதிய கூட்டாளிகளை ஈர்க்கும் தன்மையில் செயல்பட்டு மற்றும் இவர்கள் சமூக வலைப்பின்னலை அதிகப்படுத்தி பலப்படுத்தக்கூடிய சூழலால் இதனால் இவருடைய அதிகாரம் பெருகும், மகிழ்ச்சி தாண்டவமாடும், பலன் சார்ந்த நன்மைகள் ஆதாயம் பெறுவார்கள். அடுத்து துலாம். துலாம் ராசி மக்களுக்கு இந்த கேந்திர ராஜயோகத்தில் உறவுகளின் நல்லிணக்கம் மற்றும் தொழில் வளர்ச்சியின் சமநிலையை அனுபவிப்பார்கள். பொருளாதார நிதி சார்ந்த ஆதாயங்கள் மற்றும் வரவேண்டியவற்றை சரியாக வசூலித்து தங்களுடைய சேமிப்பில் சேர்ப்பார்கள். இவர்கள் செய்யும் தொழில் முன்னேற்றங்கள் நல்லதொரு தன்மையில் முன்னேறும். இவர்களின் தனிப்பட்ட உறவுகள் மேம்படும். மேலும் தங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில் முயற்சிகள் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காண்பார்கள். இதனால் தொழில் வளர்ச்சி பெறும் என்று நம்பிக்கை இருக்கிறது. அடுத்து மகரம். மகரத்தை ஆளும் கிரகமாக சனி பகவான் இருப்பதால் இந்த கேந்திர ராஜயோக சூரியன் சனி சேர்க்கை இவர்களுக்கு வலுவான தாக்கத்தையும் நல்லதொரு பலனையும் கொண்டு வந்து சேர்க்கும் என்று நம்பலாம். மற்றும் மகர ராசி மக்கள் தங்கள் தொழில் மற்றும் நிதி சார்ந்தவற்றில் ஸ்திரத்தன்மையை பெற்று நிலையான வளர்ச்சியை காண்பார்கள். இவரது சொத்து சம்பந்தமான விஷயங்கள் யாவும் இவர்களுக்கு லாபகரமாக முடியும். இவர்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இவர்கள் தங்கள் உடல் மற்றும் மன வலிமையை வளர்ப்பதில் கவனம் செலுத்தி இது ஒரு நல்ல நேரமாகவும் சூழலையும் தருகிறது என்று நம்பலாம். அடுத்து கும்பம். கும்பராசி மக்கள் இந்த கேந்திர ராஜயோக அடையாளத்தில் சனி பகவானின் வலுவான செல்வாக்கிற்கு நன்றி கூறி அதனால் உண்டாகும் நேர்மறை மற்றும் வெற்றியை அனுபவித்து நலமாக மகிழ்ந்து வாழ்வார்கள். இந்த கும்பராசியும் சனி பகவான் ஆட்சிக்கு உட்பட்ட ராசியாக இருப்பதால் இந்த கேந்திர ராஜயோகத்தால் இவரின் தொழில் முன்னேற்றம், தொழிலில் புதிய வாய்ப்புகள், அதனால் பொருளாதார நிதி சார்ந்த அறுவடை செய்யக்கூடிய பலன்கள், லாபம் யாவும் கிடைக்கும். இவர்கள் தனிப்பட்ட முறையில் தங்களது தொழில் வளர்ச்சியும் தங்களது மன வளர்ச்சியும் இந்த நேரத்தில் உருவாக்கி அதை மேம்பட்டு அனுபவிப்பார்கள். மற்றும் இவர்களின் ஆன்மீக நோக்கங்களின் தேடல்கள் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காண்பார்கள் என்று நம்பலாம். சூரியன் ஆற்றல், அதிகாரம் மற்றும் தலைமைத்துவம் பிரதிபலிக்கிறது. சனி பகவான் ஒழுக்கம், பொறுப்பு மற்றும் கடின கடின உழைப்பை குறிக்கிறார். பொதுவாக இவர்கள் இருவரும் ஒன்றாக கேந்திர யோகா இருப்பதால் அவர்களின் சீரமைப்பு உற்சாகம் மற்றும் நடைமுறையில் சீரான கலவையை உருவாக்குகிறது. இது ஒவ்வொரு மேற்கூறிய ராசி மக்களையும் ஒரு ஒழுக்கமான அணுகுமுறையுடன் சவால்களை ஏற்கவும் நிலையான முன்னேற்ற முயற்சியின் மூலம் வெற்றி அடையவும் இவர்களை ஊக்குவிக்கும் என்பது நிச்சயமான ஒரு பலன் சார்ந்த யோகமாக இருக்கிறது. இருப்பினும் எல்லா ராசிகளும் சமமாக பயனளிக்காத சில ராசிக்காரர்கள் உறவுகளில் அல்லது தொழில் வளர்ச்சியில் சவால்களை சந்திக்க நேரிடும். இருந்தாலும் கவனமாக இருந்து மதிநுட்பம் செயல்பட்டால் எந்த ஒரு சிரமத்தையும் மேற்கூறிய ராசிகள் வெற்றிகரமாக வழிநடத்தி இந்த நேரத்தில் பொறுமையாகவும் மாற்றி அமைக்கவும் அவசியமாகிறது என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்படுங்கள். யாவும் நலமாகும். கேந்திர யோகம் என்பது தொழில், நிதி மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியை பாதிக்கும் தன்மையில் ஒரு சக்தி வாய்ந்த கிரக சீரமைப்பு மேற்கூறிய 5 ராசிகளுக்கு சாதகமாக பலனளிக்கும் வகையில் இருக்கிறது. இது சூரியனின் ஆற்றலையும் சனி பகவானின் ஒழுக்கத்தையும் ஒருங்கிணைத்து மாற்றம் மற்றும் வெற்றிக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறது. அதற்கு ரிஷபம், சிம்மம், துலாம், மகரம், கும்பம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு 2024 இந்த யோகத்தால் அதிக லாபம் கிடைக்கும் என்று நம்பலாம். இந்த யோகத்தை நாம் கட்டுப்படுத்தவும் நம்முடன் வைத்துக் கொள்வதற்கும் இதற்கு தகுந்த பலனை அடைவதற்குண்டான வழி என்பது ஒவ்வொரு ராசி மக்களும் கடின உழைப்பு, தங்களது ஒழுக்கம் மற்றும் நீண்டகால திட்டமிடல் ஆகியவற்றில் கவனம் செலுத்தினால் நல்லதொரு லாபத்தை அறுவடை செய்யலாம் மற்றும் புதிய வாய்ப்புகளை விட்டுவிடாமல் கைப்பற்றி அதில் புத்திசாலித்தனமான தொழில்முறை முடிவுகளை எடுக்க நீங்கள் தங்களது அதற்கு தகுந்த உள்ளுணர்வை நம்பி நீங்கள் செயல்பட வேண்டும். அப்பொழுது யாவரும் நலமாக முன்னேற முடியும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.